ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் அறுநூற்றி எட்டு. போதனா நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை. இந்த உடம்பு நான் என்று வைத்தே சர்வ விவகாரங்களும் அதுவே பந்தத்திற்கு ஏது. ஏதோ விதத்தில் இந்த தேகாபிமானமற்று இருந்தே ஆக வேண்டும். அவஸ்தாத்ரய சாட்சி, பால்ய கௌமார யௌவன சாட்சி, நோய் நோயின்மைக்கு சாட்சி, பிரம்மச்சாரி கிரகஸ்தனுக்கு சாட்சி, ஞாபகம் ஞாபகமின்மைக்கு சாட்சி, விருப்பு வெறுப்புக்கு சாட்சி, பசி தாகத்திற்கு சாட்சி, எல்லா செயலுக்கும் சாட்சி. இப்படி எதையும் அகங்காரியில் கண்டுதான் கண்டு தான் சாட்சியே என்று திடமடைந்து வர வேண்டும். இப்படி எதையும் அகங்காரியில் கண்டு தான் சாட்சியே என்று திடமடைந்து வர வேண்டும். ஓம் சாந்தி சாந்தி.